அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, இவர் மக்காவை சேர்ந்தவர், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வருபவர்கள் வெறுங்கையோடு வருவதால், சொத்துகள் அனைத்தையும் துறந்து விட்டு வருவதால் அவர்களுக்கு மதீனாவில் உள்ளவர்களை சோடியாக்கினார்கள். அந்த அடிப்படையில் அப்துர் ரஹ்மான் பின் சஅத் அவுஃப் ரலியல்லாஹு அவர்களுக்கு சஅத் பின் ரபி ரலியல்லாஹு அவர்கள் சோடியாக்கப்படுகிறார். சகோதரர்களாக இரண்டு பேரும் சகோதரர்கள். இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டம் மதீனாவிலே உள்ள நிலை. அப்போது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்திய சகோதரத்துவம் என்ன? மதீனாவில் உள்ள நபித்தோழருக்கு இருக்கின்ற சொத்தில் அரைவாசியை மக்கத்து சஹாபிக்கு கொடுப்பது. புகாரில் வரக்கூடிய ஹதீஸை வைத்து நான் நமது நடையிலே பேசுகிறேன். அப்ப அவர் சொல்லுகிறார், சாத் ரலியல்லாஹு அவர்கள், மதீனாவிலே நான் தான் ஆக வசதி உள்ளவன், எனக்கு 2 மனைவியர்கள், என் சொத்தில் அரைவாசி அவனுக்கு தருகிறேன். இப்ப அவர் வெறுங்கையோடு வந்தவர். பாருங்கள், என்னுடைய மனைவி 2 பேரையும் பார், அதில் உனக்கு யார் பிடிப்பாக இருக்கிறாரோ அவர் இன்னார் என்று சொல்லு, நான் உனக்காக தலாக் சொல்கிறேன், அவட இத்தா முடிந்ததும் நீ அவரை திருமணம் செய்து கொள். முதலாவது விடயம் சாத்தியமானது பொதுவாக. ஆனால் அவர் இரண்டாவது சொல்லுகிறாரே அந்த சஹாபி, அது அந்த சஹாபாக்களுக்கு சாத்தியமானது. ஏனென்றால் அவர்கள் ரசூலுல்லாவிற்காக உயிரை கொடுப்பார்கள். அப்ப தனக்கு விருப்பமான மனைவியை விட்டு கொடுப்பது சின்ன விடயம். நாங்கள் ரசூலுல்லாவிற்காக வாய் வார்த்தையால் எல்லாத்தையும் கொடுப்போம், பிராக்டிக்கலில் எதற்கும் தயாரில்லை. இந்த முடியை கூட விட தயாரில்லாமல் இன்றைக்கும் எத்தனை பேர் நபிர கட்டளையில் கத்தியை வைத்து வெட்டி நறுக்கிக்கு வந்திருப்போம். இது நம்முடைய ஈமான். அப்ப அந்த சஹாபி என்ன சொன்னார் அதைத்தான் அவதானிக்க வேண்டும். எனக்கு உங்களுடைய சொத்து தேவையில்லை, அவருக்கு எடுக்க உரிமை இருக்கிறது. சுபஹானல்லாஹ். எனக்கு பஜாரை காட்டுங்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் நபீர உம்மத் என்கிறோம், கையில தொழில் இருக்கிறது. நாங்கள் என்ன செய்கிறோம்? எங்கே சொத்து இருக்கிறது என்று தேடி, எங்கே ஊடு அழகான வசதியோடு எல்லாம் இருக்கிறது என்று தேடி போகிறோம். நாம் எங்கே? அந்த சொர்க்கத்து சஹாபி அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அங்கே நபிகளார் சுவனவாதி என்று உலகத்திலே பட்டம் கொடுத்தார் அந்த நபித்தோழருக்கு. நீங்கள் அந்த வரிசையில் வர விரும்புகிறீர்களா?
இவரை ஒரு முன்மாதிரியாக எடுங்கள். அந்த சொத்திலே அவருக்கு உரிமை மார்க்க ரீதியாக கொடுக்கப்பட்டது. பிறரின் சொத்தை எடுத்து நாம் வாழ்வது இல்லை என்று முடிவெடுத்தார். ஹலாலாக வந்தாலும் அவர் கஷ்டப்பட்டு உழைச்சது எனக்கு தேவையில்லை. அது என்ன பியூரிட்டி! எப்படி அந்த சஹாபாக்கள் சொத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் பரிசுத்தமாக இருக்க நினைத்தார்கள். அதற்கு பின் அவருக்கு காட்டப்பட்ட பஜாருக்கு சென்றால் வியாபாரத்தில் ஈடுபட்டார். அன்றே சில ஆதாயத்தை அடைந்தார். சில நாட்கள் கடந்தது. அவர் வருகிறார். அவருடைய ஆடையிலே வாசனை அடையாளம். என்னப்பா விசேஷம் என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் திருமணம் செய்து விட்டேன். அவ்வளவு குயிக்காக அவர் திருமணம் செய்து ஒரு பெண்ணோடு வாழ்வதற்கான சக்தியை பெற்றுவிட்டார் என்றால் அவருடைய ஈமானுக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு. நமக்கிட்ட அந்த ஈமான் இருக்கா? நம்முடைய ஈமான் இதுல இருக்கிறது. பிறருடைய சொத்தின் மீதுதான் ஈமான். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று தவக்கல் வைக்கிற அந்த தன்மை கிடையாது. வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். யார் அல்லாஹ்வை பயறுகிறாரோ அல்லாஹ் அவருக்கு கஷ்டத்திலே விடிவை ஏற்படுத்தி அவர் நினைச்சு பார்க்காத விதத்திலே அவருக்கு ரிஸ்கை அல்லாஹ் திறந்துடுவார். நினைச்சு பார்த்திருக்க மாட்டார். அவர் அல்லாஹ்வை பயந்ததான் விளைவாக தவக்கலுக்கும் இறையச்சத்துக்கும் கொடுக்கிற பரிசு. நமக்கிட்ட அது இருக்கா? நம்முடைய உம்மாவும் நம்முடைய வாப்பாவும் எதையெல்லாம் பார்ப்பார்களோ, எந்த சொத்துக்கு பின்னால் போவார்களோ, பேராசை பிடித்தவர்களாக இன்னொருவரை அழித்து வாழ்கின்ற மிருக கலாச்சாரம், மற்றவரை நசுக்கி வாழ்கின்ற யூத கலாச்சாரம். அந்த சஹாபியிடம் ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், என்னப்பா மகர் கொடுத்தாய்? கேள்வியை பாருங்கள். ஈச்சங்கொட்டை அளவு தங்கத்தை கொடுத்தேன். அது ஒரு பவுனாக இருக்கலாம் அல்லது அரை பவுனாக இருக்கலாம். மகர் அதுக்குள்ள உழைச்சிட்டார். சிலர் கேட்பார்கள், இப்படி வந்த சஹாபி அப்ப ஊடு எங்க இருக்கும் அவருக்கு? பொண்டாட்டியில விட்டு தானே போயிருப்பார் என்று கேட்பார்கள். ஏன் இருக்கிறதற்கு நாம் போகின்றது மனைவி வீடு என்பதால் சஹாபாக்களை அதற்குள் லைன் எடுப்பது. ஹலாலாக கிடைத்த சொத்துகளையே தேவையில்லை என்ற சஹாபி விரும்பிய பெண்ணை நீ சொல் நான் உனக்கா விட்டு தருகின்ற போது தேவையில்லை என்று சொன்ன சஹாபி மனைவி வீட்டுக்கு போயிருப்பார் என்று இட்டு கட்டுவதெல்லாம் இன்று சாதாரணமாக ஆகிவிட்டது சஹாபாக்களின் மீது.
அவர்களுடைய வீடு என்பது நாம் வருஷக்கணக்கில் உழைச்சி உழைச்சி கட்டுகிற பங்களா வீடு அல்ல. ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகிறார்கள். இடையிலே குபாவிலே சில நேரம் கழிக்க வேண்டி வருகிறது. ஒரு நாள் கிட்டத்தட்ட என்ன செய்தார்கள்? அவர்கள் தங்கிய அந்த நேரத்திலேயே குபாவிலே ஒரு பள்ளியை கட்டிவிட்டார்கள். பள்ளி என்றால் என்ன? பள்ளிக்கண்டு ஒதுக்கப்பட்ட இடத்தில் 4 கம்பை நாட்டிவிட்டால், மேலே ஈச்சோலையால் போட்டு விட்டால் அது ஒரு மாளிகை, அல்லாஹ்வின் பள்ளி வாயில். நமது பள்ளி வாயிலுக்குத்தான் டோம் கட்டுவதற்கே இன்னும் பல வருஷம் கட்டிக்கிருக்கிறார்கள், முடியுதல்ல, மார்க்கத்தில் இல்லாததை. அப்படி கொண்டவர்களின் வீடு என்ன? நமது வீடுகளை வைத்து நீங்கள் யோசிக்க கூடாது. வெளியரங்கி போகிறீர்களே, கிராமப்புறங்களிலே தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் வாழ்கிறார்களே, வீடுகள் பாதையோரங்களில் ஆங்காங்கே ஒரு ஆள் தங்குவதற்கான வீடு, அந்த வீடு கம்பினால் கட்டப்பட்டிருக்கும், மண்ணினால் கட்டப்பட்டிருக்கும். அது கட்டுவதற்கு எத்தனை நாள் வேணும்? மாசக்கணக்கா? ஒரு நாளையில் கட்டி முடித்து விடுவார்கள். 4 கம்பை நாட்டிவிட்டால் அதை ஏதோ இலைகுலையாலோ அல்லது சில தடிகளாலோ மறைத்து விட்டால் வீடாகி விடுகிறது. இதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? அதுதான் மிக முக்கிய பாயிண்ட். 5 நேரமும் பள்ளிக்கு வருகிற சஹாபி, லோஹருக்கும் அசருக்கும் மாரிபுக்கும் இஷாவுக்கும் சுபகுக்கும் நபிகளாருக்கு பின்னால் தொழுகிற சஹாபி, அவர் நேற்று கல்யாணம் செய்தார், ரசூலுல்லாவுக்கு தெரியாது. பள்ளி இமாம் அந்த வகையிலும் தெரியாது. தன் உயிரை விட மேலாக மதிக்கிற நேசத்துக்குரிய நபி அந்த வகையிலையும் தெரியாது. ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளர் அந்த வகையிலையும் தெரியாது. தனக்கு அங்கே ஆதரவளிப்பதற்கு யார் இருக்கிறார்? ரசூலுல்லாஹ் தான். குடும்பம் கோத்திரம் ஒன்றுமில்லை. எனவே முன்னிலைப்படுத்துவதற்கு மிக தகுதியான ரசூலுல்லாஹ் முன்னே இருக்கிறார்கள். அவருக்கு தெரியாமல் திருமணம் நடந்ததென்றால் இஸ்லாம் காட்டிய திருமணம் எவ்வளவு எளிமையானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னப்பா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலையா என்று கேட்டார்களா? கோவிச்சார்களா? சரி, பெண் தரப்பாவது ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுத்தார்களா? இப்படி வீட்டை ஒரு கல்யாணம் நடக்க போது நீங்க அம்மா அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று மௌலைமார்களை கூப்பிட்டு அலைகிறார்களே ஒரு பக்கம். எவ்வளவு சிம்பிளாக நபிகளாருடைய முன்மாதிரி.